நமக. முருகா சரணம். இன்று பாவை நோன்பு, மார்கழி மாதம் 20ஆம் நாள். திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பற்றி பார்ப்போம். திருப்பாவை பாடல் 20. 30 மூவர் அமரர்க்கு முன் சென்று என்ற இந்த பாடல் சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் 20வது பாசுரமாகும். 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக தெய்வமே, நீ எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வேர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே, துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவள செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லட்சுமிக்கு நிகரானவளே, துயில் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி, கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்கள் அருள்மழையில் நனையச் செய்வாயாக. கண்ணனையும் நம்பினையும் ஆயர் குலத்து பெண்கள் பள்ளி எழுப்பும் பாசுரம் இது. பாசுரம் 30 மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே, துயிலெழாய். செப்புடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பென மென்முலைச் செவ்வாய் சிறு மருங்கல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். ஊக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டோலார் எம்பாவாய். பொருள் விளக்கம்: கண்ணனின் திருக்குணங்களையும் நம்பினையின் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர்குல பெண்கள். கண்ணன் கடவுள், அவன் எல்லோருக்கும் பொதுவானவன். அவன் நம்பினைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள். உக்கமும் தட்டொலியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறார்கள்? விசிறியானால் காற்று வரும், வீசுபவனுக்கு மட்டுமல்ல அருகில் உள்ளவனுக்கும் சேர்த்து. நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பது இதன் உட்கருத்து. கண்ணாடி உருவத்தை காட்டும், ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டிக்கொள்ளாது. வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு, இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது. ஆண்டாளின் கவித்திறமையில் ஒளிந்துள்ள மறைப்பொருளுக்கு ஈடேது? கோபியர்கள் இந்த பாசுரத்திலும் பகவானையும் பிராட்டியையும் எழுப்புகிறார்கள். தேவர்கள் 30 முக்கோடி பேர்கள், அஷ்ட வசுக்கள், ஏகாத ருத்ரர்கள், துவாதிச ஆதித்யர்கள், அஸ்வினி தேவர்கள், இரட்டையர்கள், இவர்கள் தலைமையில் 30 முக்கோடி தேவர்கள். கோஷ்டி என்பதை கோடிட்டு என்பர். இவர்களுக்கு மரணம் என்பதே கிடையாது. அதனால்தான் இவர்கள் அமரர்கள் எனப்படுவர். ஸ்ரீ தேவர்களுக்கு தலைவணங்கிய இவர்களுக்கு ஆபத்து வருவதற்கு முன்னேயே இருந்து கொண்டு பகைவர்களால் ஏற்படும் ஆபத்தை நீக்கி இவர்களுடைய நடுக்கத்தை போக்கும் மிடுக்குடையவனே எழுந்தருள்வாய்.
பாரத போரில் அர்ஜுனன் மீது குறிவைத்து போடப்பட்ட ஒரு சக்திமிக்க ஆயுதத்தை தேரோட்டியான கண்ணன் தேரிலிருந்து எழுந்திருந்து தன் மார்பில் வாங்கி கொண்டான். பீஷ்மர் போட்ட அஸ்திர சஸ்திரங்களையெல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு அர்ஜுனனை காப்பாற்றினான். நேர்மையும் திறமையும் கொண்டவனே, பகைவர்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுபவனே, மிகவும் தூய்மையானவனே என்று கண்ணனை எழுப்பினார்கள். ஆனால் அவன் எழுந்திருக்கவில்லை. இப்பாசுரத்தில் நம்பினையும் தத்துவம் என்று தகவம் என்றும் பேசிவிட்டார்கள் என்று கண்ணனுக்கு எண்ணம். அதனால் நம்பினனை திருமேனி அழகை கூறுகிறார்கள். சாமுத்திரிகா லட்சணத்தில் சொல்லியபடி அழகிய திருமேனியை கொண்ட மகாலட்சுமியை போன்ற நம்பினையே எழுந்திரு, எங்கள் கோஷ்டிக்கு விசிறியும் கண்ணாடியும் கொடுத்து எங்கள் கண்ணனோடு இப்போதே சேர்க்க வேண்டும் என்கிறார்கள். இந்த பாசுரம் திருக்கண்ணாங்குடி என்ற திவ்ய தேசத்தை குறிப்பிடுகிறது. ஓம் நமோ நாராயண. ஆண்டாள் திருவடிகள் சரணம். திருவெம்பாவை பாடல் 20. போற்றி அருளுக நின் ஆதாயம் பாதமலர் என்று தொடங்கும் இப்பாடல் திருவெம்பாவின் 20வது பாடலாகும். திருவெம்பாவை பாடல்கள் உலக உயிர்களுக்கு வீடு பேற்றினை வழங்கும் சிவபெருமான் மீது அமிர்தனை பாண்டியனின் அமைச்சரான மாணிக்கவாசகர்களால் பாடப்பட்டது. கிபி 9ஆம் நூற்றாண்டில் பாடப்பெற்ற திருவெம்பாவை பாடல்கள் இன்றைக்கும் மார்கழியின் இறை வழிபாட்டின் போது பாடப்படும் சிறப்பினை கொண்டுள்ளன. பாவை நோன்பிருக்கும் பெண்கள் நீராடி முடித்துவிட்டு சிவபெருமான் திருவடிகளை போற்றி தம்மை காத்தருளுமாறு வேண்டுதல் வைப்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. நோன்புக்கும் பெண்கள் உலக உயிர்களின் தோற்றலுக்கும் முடிவுக்கும் காரணமானதும் இறைவனின் ஐந்தொழிலுக்கும் காரணமானதும் திருமாலும் நான்முகனும் காணாதுமான இறைவனின் திருவடிகள் தங்களை காக்க வேண்டும் என்று வேண்டுகின்றனர். குறைவில்லாத இறை இன்பத்தை பெறவே வேண்டும் எனில் நான் என்ற அகந்தையை விடுத்து இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும் என்று இப்பாடல் கூறுகிறது. இனி திருவெம்பாவை பாடல் 20ஆம் பாடலை பற்றி காண்போம். போற்றி அருள்க நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருள்க நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிருக்கும் போகாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புன்னடிகரம் போற்றி யாமுய்ய ஆட்கொள்ளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீடாளோர் எம்பாவாய். பொருள் விளக்கம்: எல்லா உயிர்களாலும் போற்றப்படும் இறைவனான சிவபெருமானே, எங்களை பாதுகாத்து எல்லாவற்றுக்கும் முதன்மையாக விளங்கும் உன் திருவடி மலர்களை அருள்வாயாக. அனைத்து பொருள்களுக்கும் இறுதியாக இருக்கும் செம்மையான தளிர் போன்ற திருவடிகளை எங்களுக்கு அருள்வாயாக. உலக உயிர்களின் தோற்றத்துக்கு காரணமாக பொன்னான திருவடிகளை எங்களுக்கு அருள்வாயாக. எல்லா உயிர்களுக்கும் இன்பங்களை வழங்கும் உன்னுடைய பூ போன்ற திருவடிகளை எங்களுக்கு வழங்குவாயாக. எல்லா உயிர்களும் இறுதியில் வந்து அடையும் இலக்கான உன்னுடைய இரண்டு திருவடிகளையும் எங்களுக்கு அருள்வாயாக.
திருமால் நான்முகன் இருவராலும் காண இயலாத தாமரை போன்ற திருவடிகளை அருள்வாயாக. எங்களையெல்லாம் பிறப்பற்ற நிலைக்கு உயர்த்துமாறு ஆட்கொள்ளும் பொன் போன்ற திருவடிகளை அருள்வாயாக. மார்கழி நீராடலையும் உம்மையும் உம்முடைய திருவடிகளையும் நாங்கள் போற்றுகின்றோம். தான் என்ற அகந்தையை விடுத்து இறைவனின் திருவடியை சரணடைவதே இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை பயக்கும் என்பதை இப்பாடல் விளக்குகிறது. ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேசமுடன் தீபா. நன்றி.